அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் பத்திரிகை பார்வையோடு சந்திக்கிறோம் நண்பர்களே. இன்று முக்கியமான பல செய்திகள் பத்திரிகையிலே வந்திருக்கின்றன. பத்திரிகையின் பார்வையோடு எங்களுடைய செய்திகளின் வாயிலாக நீட்சியாக அந்த கருத்துக்களையும் ஆராய இருக்கிறோம் நண்பர்களே. பல்வேறுபட்ட செய்திகளில் முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வீரகேசரி பத்திரிகையானது தனது பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு வரித்திருக்கிறது. கந்தானையில் துப்பாக்கி பிரயோகம், ஒருவர் உயிரிழப்பு, மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளர் காயம், மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நீர்கொழும்பு கந்தானை பொதுச்சந்தை கட்டிட தொகுதிக்கு அருகில் நேற்று முற்பகல் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளராக செயற்பட்ட சமீர மனகர மற்றும் அவருடன் இருந்த உபாலி குலவர்தன ஆகியோரே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நிலையில் அதில் உபாலி குலவர்தன என்பவர் உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது மங்கள சமரவீரின் பிரத்யேக செயலாளரான சமீர மனகர காயம், அதே போல அவரோடு சேர்ந்து சென்றவர் தான் உபாலி குலவர்தன என்றவர் உயிரிழந்திருக்கிறார். துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் மேலதிக விசாரணை முன்னெடுக்க மூன்று விசேட போலீஸ் குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான உதயகுமார புட்லர் தெரிவித்தார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று பிற்பகல் தான் இந்த இந்த செய்தியானது பதிவாக, நேற்று முற்பகல் தான் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. நண்பர்களே பார்த்தீங்கன்னு சொன்னா மங்கள சமரவீர என்ற நெருக்கமான செயலாளர் தான் இந்த இதிலே காயமடைந்திருக்கிறார், மற்றவர் உயிரிழந்திருக்கிறார். நண்பர்களே, இவங்க ஒரு உடற்பயிற்சி நிலையத்துக்கு சென்று வரக்குள்ளதான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னு சொன்னா மிக அதிகமாக கொலைகள் இலங்கையில நிகழ்ந்து வருகின்ற தருணத்துல தான் இப்படியான கொலைகளும் மிக முக்கியமானவர்களும் கை வைக்கப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இன்னொரு செய்தி வந்திருக்கிறது, புகைப்பட செய்தியாக வந்திருக்கிறது. புகைப்பட செய்தி, இந்த போலீசார் செய்தியை பார்த்தால் உங்களுக்கு புரியும். ஆஹ் காவத்தை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞரின் இறுதிச் சடங்கில் நேற்று போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்பட்ட ப பதற்ற நிலையை அடுத்து மேலதிக போலீசார் ஸ்தலத்துக்கு வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட போது என்ற செ இந்த படத்தோடு அந்த செய்தியாக இருக்கிறது. அதே போல பிரதான தலைப்புச் செய்தியாக இன்னொரு தலைப்புச் செய்தியை வீரகேசரி தந்திருக்கிறது. செலவின இருப்பு தொகை தொடர்பில் தவறான தகவல்களை வழங்கியது இலங்கை. நண்பர்களே, I M F ஓடு ஏற்பட்ட உடன்பாட்டின் அடிப்படையில் ஐந்தாவது தவணை கடன் தொடர்பில் இப்பொழுது உரையாடப்படுகிறது. ஆனால் ஒன்று இரண்டு மூன்று இந்த தவணை கடன் காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கே, இது தொடர்பிலான செய்தி தான் இது. பாத்தீங்கன்னு சொன்னாங்க விளங்கும். ஆஹ் செலவின இருப்பு தொடர்பிலே தவறான தகவல்களை வழங்கியது இலங்கை. நாணய நிதி செயற்திட்டத்தின் கீழான கடப்பாடு மீறப்பட்டிருப்பதாக பணிப்பாளர் சபை சுட்டிக்காட்டு என்ற செய்தி வெளியாகிருக்கிறது. விரிவாக அந்த செய்தியை பார்ப்போமாக இருந்தால், அரசாங்கத்தால் செலவின இருப்புக்கள் குறித்து அரசாங்கத்தின் செலவின இருப்புக்கள் குறித்து ஒன்று இரண்டு மூன்றாம் மீளாய்வுகளின் போது வழங்கப்பட்ட தவறான தகவல்களால் உரியவாறு இணங்கி ஒழுகாத கொள்வனவுகள் பதிவாகி இருப்பதாகவும், உரியவாறு இணங்கியுள்ளதா கொள்வனவுன்னா பொற்கொள்வனவு பொற்கொள்வனவு ஏனைய கொள்வனவுகள் பதிவாகி இருப்பதாகவும் அதன் மூலம் சர்வதேச நாணய நிதிய செயற்திட்டத்தின் எட்டாம் சரத்தின் ஐந்தாம் பிரிவுகளுக்கமைய இலங்கை கொண்டிருக்கும் கடப்பாடுகள் மீறப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ள சர்வதேச நாணய நிதியம், இருப்பினும் அத்தகவல்களை சீரமைத்து சரியான தகவல்களை வழங்குவதில் இலங்கை அதிகாரிகள் த தம்முடன் மிகுந்த ஒத்துழைப்புடன் பணியாற்றியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் குறித்து நான்காம் கட்ட மீளாய்வு தொடர்பில் நாணய நிதி அதிகாரிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தியோக உத்தியோகர் மட்ட கலந்துரையாடல் எட்டப்பட்டது. அந்த கலந்துரையாடலின் போது பல்வேறுபட்ட இணக்கப்பாடுகளும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இணக்கப்பாட்டுக்கு அமைய கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு சர்வதேச நிதியத்தின் பணிப்பாளர் சபை ஒப்புதல் அளித்துள்ளது. அதாவது நண்பர்களே, என்ன செய்தி என்று சொன்னால், ஒன்று இரண்டு மூன்று மீளாய்வுகள் பெருமளவிலே ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்க கால பகுதியில் இருந்தது. அவர்களுடைய ஒப்பந்தம் தேவையற்ற கொள்வனவுகளை செய்யக்கூடாது, தேவையற்ற பொருட்கொள்வனவாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம், தேவையற்ற செலவுகள் கூடாது என்று சொல்லியிருந்தது. ஆனால் ரணில் அரசாங்கம் சில விடயங்களை பல விடயங்களை கொள்வனவுகளை மறைத்திருப்பதாக மிக தெளிவாக நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த செய்தி மிக கணிசமான காத்திரமான செய்தி நண்பர்களே. இலங்கையின் பொருளாதாரத்தின் தலையெழுத்து தீர்மானிப்பது செய்தி முக்கியமானது. அவர் எல்லா பிழையான வேலைகள், அதாவது கொள்வன நிறைய விஷயங்களை கொள்வனவு செய்துட்டு அதை கணக்கில் காட்டல. இப்ப அனுர அரசாங்கம் அதை சரியா செஞ்சிருக்கு என்று சொல்லி பணிப்பாளர் சபை சுட்டி காட்டிருக்கு. ஆனால் ஏற்கனவே சர்வதேச நிதியத்தின் விதிமுறைகளை ரணில் மீறி இருக்கிறார். அதான் விஷயம். மற்றது பார்த்தோம் என்று சொன்னால், மற்றொரு செய்தியாக, காவத்தையில் உயிரிழந்த இளைஞரின் மரணச்சடங்கின் போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் பதற்றம், கண்ணீர் புகை பிரயோகம், நூற்றுக்கணக்கான போலீசார் வரவழைப்பு. இந்த செய்தியை விரிவாக வாசித்துவிட்டு அதன் விளக்கத்தை தருகிறேன். ரத்னபுரி காவத்தை எந்தான கொஸ்கேல பகுதியில் முப்பதாம் தேதி இரவு அடையாளம் தெரியாதவர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய இளைஞரின் இறுதிக்கிரியைகள் நேற்று நடைபெற்ற நிலையில் இதன்போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டது என்ற செய்தியாக அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. அதேவேளை இளைஞரின் உயிரிழப்புக்கு காரணமானவர் என அவரது உறவினர்களால் நம்பப்படும் நபரின் முச்சக்கர வண்டிக்கும் இனந்தெரியாத குழு ஒன்று தீ வைத்துள்ளது. என்ன விஷயம் நண்பர்களே, இந்த காவத்தையில ஒரு இளைஞர் அவர் என்னன்னு சொன்ன என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த போதைப் பொருளோடு போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட தரப்பினரோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை போலீசாருக்கு வழங்கினார். போலீசாருக்கு வழங்கியது போதைப்பொருள் இவங்க எல்லாம் கடத்துறாங்க, இவங்கெல்லாம் விற்பனை செய்யறாங்க. அந்த தகவலை வழங்கி கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த நப அந்த தகவல் வழங்குற நபர் வீட்டுக்கு போலீசார் போல உடை போட்டு கைவிலங்கோட ரெண்டு மூணு பேர் வாராங்க. போலீசார் தான், போலீசார் போல, போலீசார் இல்ல, போலீசார் போல வந்து இவரை கைது செய்து கொண்டு ரெண்டு பேரை கைது செய்து கொண்டு போறாங்க. ஒரு ஆளை சுட்டுட்டாங்க. இதுதான் சம்பவம். அந்த போதைப்பொருள் தொடர்புள்ள சம்பவம் கருத்து வெளியிட்ட அதாவது தகவல் வழங்கின நபரை சுட்டுட்டாங்க, மற்றவர் காயமடைந்தார். இதுதான் செய்தி. அப்ப போதைப்பொருள் தொடர்புல போலீசாருக்கு தகவல் வழங்கியதை வெளியால விட்டது யார் என்ற விஷயம் அதுதான் பெரிய ஒரு பிரச்சனை. நேற்று அந்த இளைஞரை மரணக்கிரியை இடம்பெற்றது, அதாவது இறுதிக்கிரியை. அதன் போதுதான் போலீசார் அந்த அந்த இடத்துல காவலுக்கு போன இடத்துல மக்கள் கற்களை வீசியிருக்கிறாங்க. இதான் நடந்த சம்பவம். மற்றது நாங்கள் இன்னொரு செய்தியை பார்ப்போம்னு சொன்ன நண்பர்களே, இன்னும் முக்கியமான செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னா, பத்து நிமிடங்களில் இருபத்தி ஆறாயிரம் அடி கீழிறங்கிய விமானம், சீனாவிலிருந்து டோக்கியோவுக்கு பயணித்த போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானம் அவசரமாக தரையிறக்கம். இது முக்கியமான செய்தி நண்பர்களை. பார்த்தீங்கன்னு சொன்ன செய்தி விரிவாக தருகிறேன். சீனாவின் ஷங்காய் நகரிலிருந்து ஜப்பான் டோக்கியோ நோக்கி பயணித்த போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானம் ஒன்றில் ஏற்பட்ட திடீர் செயலிழப்பை அடுத்து அந்த விமானம் பத்து நிமிட நேரத்தில் சுமார் இருபத்தி ஆறாயிரம் அடிக்கு கீழே விழப்பட்டு அவசர கால நிலையின் கீழ் ஒசாகா விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இந்த செய்தி தான் வெளியாகி இருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை இந்த செய்தி இடம்பெற்றதாகவும் நீண்டு செல்கிறது. பாருங்கள் நண்பர்களே, எவ்வாறான துயரங்கள். இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு நெருக்கடியான ஆண்டாகத்தான் இருக்கும் என்று சொல்லி, ஜோதிட ரீதியாகவும் இயற்கை ரீதியாகவும் சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிற நண்பர்களே. இன்னும் பல்வேறுபட்ட செய்திகளும் வீரகேசரியை அலங்கரிக்கின்றன நண்பர்களே. பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் அடுத்த செய்தியாக, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோபமடைவது இயல்பு, காணி வர்த்தமானி குறித்து அவரின் கருத்துக்கு சுமந்திரன் பதில். அதாவது அரசாங்கத்தால் அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் எமது நடவடிக்கையின் விளைவாகவே பாதுகாப்பட்ட பாதுகாக்கப்பட்டன என்பதை உறுதி செய்த அமைச்சர் பிமலுக்கு நன்றி கூறுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சிரேஷ்ட ஜனா ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் என்ற செய்தியை தெரிவித்ததோடு அவர்களின் சூழ்ச்சி வெளிப்பட்டமையால் அமைச்சர் கோபமடைவது இயல்பு என்ற செய்தியும் நீண்டு செல்கிறது. இன்னொரு செய்தியை பார்ப்போமாக இருந்தால், தேர்தலை நடத்தும் சூழலை ஏற்படுத்துங்கள், மாகாண சபை தொடர்பில் அரசாங்கத்திடம் தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை என்று செய்திருக்கிறது. மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்டச்சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு உண்டு. சட்டச்சிக்கலுக்கு தீர்வு கண்டு தேர்தலை நடத்தும் சூழலை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை நடத்துவோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க தெரிவித்தார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. காவத்தை போலீஸ் பொறுப்பதிகாரி யாழுக்கு இடமாற்றம். காவத்தை எந்தான பகுதியில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலே சம்பவத்தை மையப்படுத்தி காவத்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட பிரதான போலீஸ் பரிசோதகர் சுமித் கருணாரத்ன உடன் அமுலுக்கு வரும் வகையில் யாழ்ப்பாணத்துக்கு இடமாற்றப்பட்டுள்ளார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுங்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியை பார்ப்போமாக இருந்தால், நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதற்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் எந்த வேலை திட்டமோ அல்லது தொலைநோக்கு பார்வையோ இல்லாத ஒரு அரசாங்கமே இன்று நாட்டில் காணப்படுகிறது என சஜித் பிரேமதாச கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த ஒரு செய்தியோடு இன்னொரு செய்தி வந்திருக்கிறது, முக்கியமான செய்தி. செம்மணி மனித புதைகளில் இதுவரை நாற்பது எலும்புக்கூடுகள் அடையாளம் என்ற செய்தி வந்திருக்கிறது. செம்மணி மனித புதைகளில் நேற்றும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி இதுவரை நாற்பது எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார் என்ற செய்தி நீண்டு செல்கிற நண்பர்களே. இதுதான் வீரகேசரியிலே இன்றைய நாளிலே வெளியான செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையை நாங்கள் பார்ப்போமாக இருந்த நண்பர்களே, தினக்குரல் பத்திரிகையின் செய்திகள் பரவலான பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. தினக்குரலை நீங்கள் இவ்வாறான செய்திகள் தான் வந்திருக்கின்றன, பார்க்கக்கூடியதாக இருக்கும். விரிவான செய்திகளை தினக்குரல் இவ்வாறு தந்திருக்கிறது.
முதலாவதாக பார்ப்போமாக இருந்தால் கொலை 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 என்று சொல்லி சஜித் பிரேமதாசவின் செய்தி வந்திருக்கிறது. அதனை பார்ப்போம். கொலை கொலை கொலை, தினமும் எத்தனை கொலைகள், தினமும் எத்தனை கொலைகள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கடும் குற்றச்சாட்டு என்ற செய்தி வந்திருக்கிறது. கல்கிசை கடற்கரையில் நேற்று புதன் இரவு சடலம் ஒன்று கரையொதுங்கியது. இன்று நேற்று கந்தானையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரொன்று பலியாகியுள்ளது. நாட்டில் சிறிது காலமாகவே தொடர்ச்சியாகவே கொலைகள் நடந்து வருகின்றன. இது குறித்து அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பி அறிவுறுத்தல் விடுத்தும் இந்த விடயத்தில் அரசாங்கத்திடம் எந்த பதிலும் இல்லை என்ற செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இன்னொரு செய்தி, கந்தானையில் துப்பாக்கிச் சூடு, முன்னாள் அமைச்சர் மங்களவின் அந்தரங்க செயலாளர் படுகாயம், ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. வீரகேசரியில் வெளியான செய்தி தான் இந்த செய்தி ஆஹ் சொல்லியிருந்தோம் உங்களுக்கு. அதே போல செம்மணி புதைகுழிகள் பிரிட்டன் ஆழ்ந்த கவலை என்ற செய்தி வந்திருக்கிறது. செம்மணி மனித புதைகுழிகள் குறித்து ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளதாக பிரிட்டிஷ் அரசாங்கம் தெரிவித்துள்ளது என்ற செய்தி நீண்டு செல்கிறது. அதே போல நண்பர்களே, இந்த இந்த செய்தியை விரிவாக பாருங்க. செம்மணி தொடர்பிலே பிரதான செய்தியாக இந்த செய்தியை தினக்குரல் தந்திருக்கிறது. பார்க்கின்ற பொழுது பெரும் அதிர்ச்சியை தரும் செம்மணி மனித புதைகுழி, தோண்ட தோண்ட வருவது சிறுவரின் எலும்புக்கூடுகளே. நேற்றும் இரு சிறுவர்களது உட்பட நான்கு எலும்புக்கூடுகள் மீட்பு, இதுவரை பன்னெண்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்பு என்ற செய்தி விரிவான செய்தியாக வந்திருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் இரண்டு சிறுவர்களுடன் தெரிவித்த தெரிய வந்ததை அடுத்து செம்மணியில் நேற்று வியாழக்கிழமை வரையில் நாற்பது எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் பத்திற்கும் மேற்பட்ட பன்னெண்டு வரை சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளன என்ற செய்தி வந்திருக்கிறது. சட்டத்தரணி நிரஞ்சன் கருத்தோடு தான் செய்தி வந்திருக்கிறது. அடுத்தது ஸ்ரீதரன் அவர்களின் செய்தி வந்திருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தடயங்களை அளிக்க சதியா, வீரவன்சவின் கருத்து குறித்து ஸ்ரீதரன் எம்பி சந்தேகம் என்ற செய்தி வந்திருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக வீர விமல் வீரவன்சவின் கருத்து குறித்த விவகாரம் வேறொரு திசைக்கு கொண்டு செல்லப்பட போகிறது என்பதுடன் தடயங்களும் அளிக்கப்பட போகிறது என்பதற்கான வெளிப்பாடாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார் என்ற செய்தி வந்திருக்கிறது. இன்னொரு செய்தி, குழப்ப நிலையில் அரசின் செயல்கள், கோத்தாபாயின் நிலையை அனுரவுக்கும் அஜித் பெரேரா, அதாவது அஜித் பி பெரேரா ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர், கோட்டாண்ட நிலைதான் இந்த அரசுக்கும் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொரு செய்தியை பார்ப்போமாக இருந்தால் போலீசார் கிராமவாசிகள் ககவத்தில் மோதல், கல்வீசி தாக்குதல், போலீசார் கண்ணீர் புகை வீச்சு என்ற செய்தி வந்திருக்கிறது. கரைச்சி பிரதேச தவிசாளர் வேலமாளிகிதன் நீக்கப்படுகிறாரா, விளக்கம் கேட்டு பொதுச் செயலாளர் சுமந்திரன் கடிதம் என்று வந்திருக்கிறது. வேலமாளிகிதன் அனைவருக்கும் தெரிந்த விடயம், சிவஞானம் ஸ்ரீதரனோடு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடு நெருக்கமானவர். அந்த அடிப்படையிலே கடிதம் கேட்டு இவ்வளவு ஒரு கடிதம் அனுப்பியிருக்க என்ன விடயம் என்று சொன்னால், இவர் வேலமாளிகிதன் சிலரோடு சேர்ந்து அதாவது வடக்கு ஆளுநரை சந்தித்ததாக தான் அந்த செய்தி. வடக்கு ஆளுநரை சந்தித்தது தொடர்பிலே தான் விளக்கம் கேட்டு கடிதம் போயிருக்கிறது. சில வேளைகள் தவிசாளர் மாற்றப்படலாம் நிலைமையும் இருக்கும். அதே போல மீனவர்கள் வருவதை தடுப்பது அமைச்சர் ஜெய்சங்கரின் கடமை, வடமாகாண கட்டுரை இணையம் தெரிவித்துள்ளது என்ற செய்தி வந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி நண்பர்களே பார்த்தீங்கன்னு சொன்னால், ட்ரம்பின் சலுகை காலம் முடிய இன்னும் இலங்கைக்கு இன்னும் ஐந்து நாட்கள் என்ற செய்தி வந்திருக்கிற நண்பர்களே. ட்ரம்பின் சலுகை காலம் இன்னும் ஐந்து நாட்கள் முடிய போவது, அதாவது ஒன்பதாம் தேதியோடு ட்ரம்ப் வழங்கிய மூன்று மாத வரிச்சலுகை நீடிக்க நீக்கப்பட போகிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. இது முக்கியமான செய்தி. அதே போல தினக்குரலின் ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போமாக இருந்தால், உலகின் தார்மீக திசைகாட்டி என்பதற்கான பொருத்தப்பாட்டை ஐநா கண்டுள்ளதா என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல நண்பர்களே, தினக்குரல் ஒரு விரிவான கட்டுரையை தந்திருக்கிறது. காமந்தி விக்ரமசிங்க என்று சொல்லப்படக்கூடிய சகோதர இனத்தைச் சேர்ந்த முக்கியமான ஒரு எழுத்தாளர் உடைய கட்டுரை, டெய்லி மிரரிலே வெளியான கட்டுரை. அந்த கட்டுரையின் தலைப்பை தரவு சொல்வமாக இருந்தால், கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கும் செம்மணி மதி மனித புதைகுழியும் என்று சொல்லி நண்பர்களே விரிவான கட்டுரை இன்றைய தினக்குரலிலேயே வந்திருக்கிற நண்பர்களே. நீங்களும் இந்த தினக்குரலை பார்வையிட்டால் இந்த விரிவான கட்டுரையை பார்க்க முடியும். இவ்வாறான செய்திகள் தான் இன்றைய நாளிலே இன்றைய பத்திரிகைகளில் பிரதானமாக வந்திருக்கிற நண்பர்களே. தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திப்போம். விடைபெறும் நான் நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.